உங்கள் சுசை. இடம் ஆரோக்கிய வெண்பன்றி பண்ணை, Kommedu. எனக்கு தெரிஞ்ச பண்ணையாளர் ஒருத்தர் பன்னி பண்ணை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி 100 குட்டிகளை வாங்கினார். 100 குட்டிகளை வாங்கி அதை நடத்தி 9 மாதத்தில் என்ன பண்ணார், அவருக்கு எவ்வளோ லாபம் வந்துச்சு, எவ்வளோ நஷ்டம் வந்துச்சு, எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் காட்ட போகிறேன். அவர் மொத்தம் 100 குட்டி வாங்குறாரு. ஒரு குட்டி 6500 ரூபா சொல்லி மொத்தம் 100 குட்டி வாங்குறாரு. மொத்த விலை 6,50,000. அதை 9 மாதம் வளர்த்து 100 கிலோ விற்கணுன்றது அவர் பிளான். அவர் பிளான்லாம் சொல்கிறேன் பாருங்கள். அவர் ஆள் வச்சு வேலை செஞ்சுருக்காரு. ஆள் சம்பளம் 9 மாதத்துக்கு 1,80,000 செலவு பண்ணியிருக்காரு. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா பண்ணையில் வாடகை ஒரு மாதத்துக்கு 20,000, 9 மாதத்துக்கு 1,80,000 வாடகை மட்டும் கொடுத்துருக்காரு. கரண்ட்டு பில் பார்த்தீங்கன்னா 25,000 கொடுத்துருக்காரு. அப்புறம் வேலை ஆட்களுக்கு சாப்பாடு, பண்ணையில் வேலை செய்கிறவங்களுக்கு சாப்பாடு, அது மட்டும் 4,80,000 கொடுத்துருக்காரு 9 மாதத்தில். அவருடைய மொத்த செலவு 15,15,000 ரூபாய். ஆனால் அவர் விற்றது பார்த்தீங்கன்னாக்கா 100 குட்டி, 10 குட்டி செத்துட்டு இருக்குது, மீதி 90 குட்டி. 90 குட்டி 100 கிலோ 9 மாதத்தில். 90 இன்ட்டு 100 ஒரு கிலோ 165 ரூபா. மொத்தம் அவருக்கு வரவு 14,85,000. 100 குட்டியில் 10 குட்டி இழப்பு, மொத்தம் 15,15,000 செலவு மொத்தம். ஸோ அவருக்கு 30,000 நஷ்டம். ஆனால் இதை நான் சொல்கிற மாதிரி பண்ணியிருந்தாருன்னா இவருக்கு எவ்வளோ லாபம் வரும்னு பார்க்கலாமா? ஒரு குட்டி 5,000 ரூபான்னு வாங்கினோம். அவர் 5,000 வாங்கினாக்கா 5 லட்ச ரூபா ஆகுது குட்டி மட்டும். அடுத்து மேன் பவர் அவர் 1,80,000 யூஸ் பண்ணார். ஆனால் ஒரு பண்ணை அமைக்கும் போது நம்ம தான் சொந்த உழைப்பு போடணும், நம்ம தான் வேலை செய்யணும். நம்ம வேலை செஞ்சால் தான் அதில் ஒரு நம்மளுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும். ஸோ மேன் பவர் இருக்கக்கூடாது, மேன் பவர் 0. அடுத்து ரெண்ட்டு, நம்ம வாடகையோ இல்லை குத்தகையோ லீஸ்லேயோ எடுத்து எங்கேயுமே எந்த ஒரு பிஸ்னஸையும் பண்ணக்கூடாது. ஸோ சொந்த நிலம் இருந்தால் மட்டும்தான் பண்ணணும், இல்லைன்னா பண்ணக்கூடாது. அடுத்து கரண்ட்டு பில். கரண்ட்டு பில்லை பொறுத்த வரைக்கும் நம்ம எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. 25,000 பண்ணி தான் ஆகணும். ஏன்னா கரண்ட்டு பில்லை நம்ம எந்த ஒரு கம்மியும் பண்ண முடியாது. பார்சல் சாப்பாடு மட்டுமே அவர் 4,80,000 பண்ணியிருக்காரு. சாப்பாடு நம்ம சொந்த காசு கொடுத்து வாங்கி போட்டோ, இல்லை நம்ம செஞ்சு கொடுத்தோ, இல்லை சாப்பாட்டுக்கு அவங்க செலவு கொடுத்துருந்தாலோ அது ஓரளவுக்கு ஒரு 3 லட்சத்துக்குள்ளே வந்திருக்கும் 9 மாதத்துக்கு.
டோட்டலாக நம்ம கணக்கு பார்த்தா குட்டி 5 லட்சம், கரண்ட் பில் 25,000, சாப்பாடு ஒரு 3 லட்சம், மொத்தம் 8,25,000. ஸோ மொத்த செலவு 8,25,000. நம்மளுக்கு வந்த வரவு 14,85,000. ஸோ செலவில் வரவு போனால் 6,60,000 நம்மளுக்கு லாபம். ஆனால் அவர் போட்டது பார்த்திங்கனாக்கா 15 லட்சம் செலவு, விற்றது 14,85,000. அவருக்கு லாஸ் இதில் 30,000 லாஸ் வந்திருக்கு. ஸோ நம்ம பண்ணுற மாதிரி செலவு பண்ணியிருந்தாருன்னா அவருக்கு 6,60,000 9 மாதத்தில் லாபம் கிடச்சிருக்கும். நன்றி, வணக்கம்.